Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஜெபம் பண்ண போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கான ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும். ஒன்று கட்டின வீடாகவோ அல்லது நீங்களே ஒரு இடத்த வாங்கி கட்டுகிற ஒரு வீடாகவோ உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் எல்லாருக்குமே இருக்கும். கர்த்தர் அந்த விருப்பத்தை கனப்படுத்துகிறார். வேதாகமத்தில் நாம் பார்க்கிற போது சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்ததையும், தாவீதுக்கு கர்த்தர் வீட்டை கொடுத்ததையும், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் வீட்டை கொடுத்ததையும், இப்படி பல காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ ஆண்டவர் நமக்கு சொந்த வீட்டை கொடுப்பது அப்படிங்கிறது தேவனுடைய சித்தம். அதனால நாம் தரித்திரத்திலையும் வாடகை வீட்டிலையுமே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. அந்த பூமியை ஆண்டு கொள்ளும்படிக்கு ஆண்டவர் முதலாவது மனிதனை ஆண்டவர் படைத்தார். அந்த அதிகாரத்தையும் வல்லமையையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம சிறுமைப்பட்டவர்களாக, வெட்கப்படுத்தப்பட்டவர்களாக நாம் வாடகை வீடுகளில் குடியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்காக சொந்த வீட்டை கொடுப்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். யாரெல்லாம் இந்த கனவுகளோடு இந்த தரிசனத்தோடு வாழ்கிறீர்களோ அவங்க எல்லாரும் சொந்த வீட்டை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இது நீங்கள் ஸ்தாபிக்கப்படுகிற காலம், இது நீங்கள் சுதந்தரிக்கிற காலம், இது நீங்கள் வீடுகளையும் ஆஸ்திகளையும் பெற்றுக்கொண்டு பெருகுகிற காலம்னு சொல்லி நீங்க விசுவாசியுங்கள். நிச்சயமாக ஆண்டவருடைய மகிமை உங்களை மூடி உங்களை பெருக பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை நாம பார்க்கிறோம். கர்த்தர் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்ட அவன் விரும்புகிற போது ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு ஒரு வீட்டை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அவன் ஆண்டவருக்கு வீட்டை கட்டி கொடுக்கிறேன்னு சொல்றான். அதுக்கு முன்பதாக நான் உனக்கு வீட்டை கட்டுகிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் உங்களுடைய உண்மையையும் உத்தமத்தையும் அவரை விசுவாசிக்கிறதையும் அவர் பார்த்திருக்கிறார். அதனால் நீங்கள் சொந்த வீடு வேணும்னு சொல்லி நீங்க விருப்பப்படுவீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு ஆண்டவர் சொந்த வீட்டை கொடுக்கிறார். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் பத்து பதினொன்றாம் வசனத்துல தாவீதுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அதே வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு இடத்தை ஏற்படுத்துகிறார். அவர் உங்களை உங்கள் ஸ்தானத்திலே குடியிருக்க பண்ணுகிறார். இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. இனி நீங்கள் வீட்டு உரிமையாளர்களால் சிறுமைப்படுத்தப்படுவது இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு நிலையான சொந்த வீடு என்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். விசுவாசியுங்கள். ராபா ஷியாந்தரா கரபா. நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை பார்ப்பீர்கள். அக்கம் பக்கத்து வீட்டாரால் உண்டாகிற நெருக்கம், புறஜாதி மனுஷர்களால் உண்டாகிற நெருக்கம், வீட்டு உரிமையாளர்களால் உண்டாகிற நெருக்கம், இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் உங்களை நீங்களாக்கி உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற ஒரு காலத்திற்குள்ளாக நீங்கள் கடந்து வருகிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு வீட்டை உண்டு பண்ணுகிறேன், நீங்கள் அங்கே சமாதானமாய் குடியிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகருக்கு நீங்க குடியிருக்கிற இடங்கள்ல ஹவுஸ் ஓனர் சத்தமா ஜெபம் பண்ணக்கூடாது, வீட்டுல நீங்க பிரேயர் நடத்தக்கூடாது, இப்படிப்பட்டதான பல போராட்டங்களை கொண்டு வருகிறதையும் நீங்க அனுபவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. உங்களுக்கான ஜெபிப்பதற்கு ஒரு விடுதலையோடு கூட இருக்கக்கூடிய, நீங்கள் சந்தோஷமாய் குடியிருக்கக்கூடிய சமாதானத்தோடு கூட வாழ்வதற்கு ஏதுவான வீட்டை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒன்னு ராஜாக்களின் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல சாலமோன் தன்னுடைய அரண்மனை முழுவதையும் அவன் கட்டி முடிக்கிறதுக்கு பதிமூணு வருஷமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோங்க. சாலமோனுடைய இருதயத்துல இருந்ததை முடிக்கிறதுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார். எல்லா பக்கங்களிலிருந்தும் அவனுக்கு தேவையான எல்லா வஸ்துக்களையும் கொடுத்து அவனுக்கு சமாதானத்தையும் கட்டளையிட்டார். திரும்பின பக்கமெல்லாம் அவனுக்கு சமாதானம் காணப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தையும் அளவில்லாமல் கட்டளையிடுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தெய்வீக ஒழுங்கு மற்றும் சமாதானம் உங்களுடைய வீட்டை திட்டமிடுகிறதற்கும் உங்களுடைய வீட்டை வாங்குகிறதற்கு அல்லது கட்டுகிறதற்கு அதே ஞானத்தின் ஆவியானவர், சாலமோனுக்கு உதவி செய்த அதே ஞானத்தின் ஆவியானவர் உங்கள் மீது தங்கியிருந்து உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணி உங்களுக்குள்ளாக உலாவி உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உபாகமத்தின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பத்து பதினொன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு கொண்டு போகிறப்போ அவர் எப்படி அவங்களை ஆசீர்வதிக்க போகிறாருங்கிறத குறித்து அவங்களுக்கு முன்னாடியே தீர்க்க தரிசனமாய் சொன்னாருங்க. உங்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் அதே வாக்குத்தத்தத்தை பேசுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அந்த தேசத்திற்கு கொண்டு வரும்போது நீ கட்டாத பெரியதும் நல்லதுமான பட்டணங்களையும் நீ நிரப்பாத சகல நன்மைகளாலும் நிறைந்த வீடுகளையும் நீ தோண்டாத கிணறுகளையும் நீ நாட்டாத திராட்சை தோட்டங்களையும் ஒலிவ மரங்களையும் உனக்கு கொடுப்பேன்னு ஆண்டவர் வாக்கு பண்ணினாருங்க. நீ புசித்து திருப்தி அடைவாயின்னு வாக்கு பண்ணினார். அதே வாக்கு தத்தத்தை ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார். யோசுவாவின் புத்தகம் இருபத்தி நாலு பதிமூணுல கர்த்தர் சொல்லுகிறத நாம பார்க்கிறோம். நீ உழைக்காத தேசத்தையும் நீ கட்டாத பட்டணங்களையும் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுவதோடு கூட நீ அவைகளில் குடியிருப்பாய்ன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினாருங்க. அவை அத்தனையும் அப்படியே அவர்கள் வாழ்க்கையில நிறைவேறினதை நாம் பார்க்கிறோம். இது கிருபையின் தீர்க்க தரிசன ப்ளூ பிரிண்டா இருக்குதுங்க. உங்களுடைய சொந்த வீட்டிற்கான அந்த சொந்த வீட்டை வாங்குவதற்கோ அல்லது கட்டுவதற்கோ தேவையான ஒரு ஒரு தீர்க்க தரிசன வரைபடமாய் இருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு அவர்களுக்கு உழைக்காத வீடுகளையும் நிலங்களையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். அவர் இன்னும் அதே உடன்படிக்கையை காக்கிற தேவனாயிருக்கிறார். அதே உடன்படிக்கையின்படி ஆபிரகாமின் நிமித்தம், ஈசாக்கின் நிமித்தம், யாக்கோபின் நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமோடு கூட செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி அவர்களை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் இயேசு கிறிஸ்துவோடு கூட செய்து கொண்ட அந்த புது உடன்படிக்கையின்படி புது உடன்படிக்கையின் பிள்ளைகளாகிய உங்களையும் அப்படியே அவர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிறார். அதனால இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டுகிறார் அல்லது உங்களுக்காக ஒரு கட்டப்பட்ட வீட்டை அவர் கொடுக்கிறார். நீங்கள் கட்டாத வீட்டிற்குள் நீங்கள் கடந்து போய் குடியிருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த வாசஸ்தலங்களை அவர் ஸ்தாபிக்கிறார். உங்களுடைய சுதந்திரத்தில் உங்களை நாட்டுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஒவ்வொரு தடையும் வாய்ப்பாக மாறுகிறது. ஒவ்வொரு தாமதமும் தெய்வீக நேரமாக மாறுகிறது. கர்த்தர் தாமே உங்களுக்கு உதவி செய்கிறதை பார்க்க போகிறீர்கள். அவர் வழி நடத்துகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுக்காக தயாரிக்கப்பட்ட ஏற்கனவே ஆயத்தப்படுத்தப்பட்ட இடத்துல நீங்கள் போய் குடியேறும்படிக்கு கர்த்தர் உங்களை குடியேற்றுகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். என்னோடு கூட இணைந்து கொண்டு ஒன்றாய் சொல்லுங்கள், கர்த்தர் என்னுடைய வீட்டை கட்டுகிறார் என்று சொல்லுங்கள். கர்த்தர் என்னுடைய வீட்டை கட்டுகிறார் என்று இன்னொரு முறை சத்தமாய் சொல்லுங்கள். அவர் எனக்கு ஞானத்தையும் தயவையும் சமாதானத்தையும் தருகிறார் என்று சத்தமாய் சொல்லுங்கள். அவர் எனக்கு ஞானத்தையும் தயவையும் சமாதானத்தையும் தருகிறார். நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தில் குடியிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எனக்கான இடத்தில் நான் குடியிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். Thank you Holy Spirit. அருமை பிள்ளைகளை அப்படி நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். சரி, ஓகே. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களுடைய எண்ணிக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுடைய எண்ணிக்கையை விட மிகவும் அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வீடியோவை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்திருங்க, ஆல் கொடுங்க. அப்போ தான் புதிய வல்லமையான ஜபங்கள் மற்றும் வல்லமையான சத்தியங்கள் அடங்கின செய்திகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நாம் ஜெபிக்கலாம். என்னோடு கூட இணைந்து கொண்டு விசுவாசத்தோடு, என்னுடைய விசுவாசத்தோடு இணைந்து கொண்டு ஜெபிங்க. இன்னைக்கு அற்புதம் நடக்குதுன்னு சொல்லி விசுவாசித்து ஜெபிங்க. இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் இருதயங்களில் நீர் வைத்திருக்கக்கூடிய அந்த சொந்த வீடு என்கிற அந்த தரிசனத்திற்காக அருமை பிள்ளைகள் உமக்கு நன்றி செலுத்துகிறார்கள். ஒரு வீட்டை வாங்க அல்லது கட்ட வேண்டும் என்ற அந்த கனவை நீரே அருமை பிள்ளைகளுக்குள் ஏற்படுத்தி இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் நல்ல ஈவுகளை அல்லது நல்ல பரிசுகளை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. சொந்த வீடுங்கிறது உங்க விருப்பமாகவும் உங்க சித்தமாகவும் உம்முடைய திட்டமாகவும் இருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த திட்டத்தை நாங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நேரத்தில் அருமை பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து நடத்துகிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய நேரத்திற்காக அருமை பிள்ளைகளோடு கூட இணைந்து கொண்டு நானும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நேரம் வரும் வரையிலும் உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரே ஜெபத்தில் முன்னேறிக்கொண்டே இருக்கட்டும் ஆண்டவரே. ஒரு நாளும் சோர்வில்லாதபடிக்கு இந்த ஜெபத்தை சொந்த வீடு சொந்த இடம் கிடைக்கிற வரையிலும் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கட்டும். ஒரு நாள் விடாமல் ஆண்டவரே அனுதினமும் இரண்டு முறையாகிலும் ஜெபிக்கட்டும் ஆண்டவரே. உங்க நேரத்துல நிச்சயமாய் நீர் சொந்த வீட்டை கொடுக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது வரைக்கும் நாங்கள் காத்திருக்கத்தக்கதாகவும் அருமை பிள்ளைகள் விசுவாசத்தோடும் பொறுமையோடும் கூட காத்திருக்கத்தக்கதாக சமாதானத்தோடு கூட கர்த்தர் கொடுக்கும் வரையிலும் ஸ்தோத்தரித்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவரே உம்முடைய கிருபை பெருகுகிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அருமை பிள்ளைகள் உம்மையே முழுமையாக நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வழிகாட்டுதலுக்காக ஞானத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சாலமோனின் வீட்டின் ஒவ்வொரு பகுதியையும் கட்டுகிறதற்கு நீர் ஞானத்தினால் நிரப்பி நீர் வழி நடத்தினதைப் போல அருமை பிள்ளைகளின் மேல் இப்பொழுது ஒரு ஞானத்தின் ஆவி எழும்பட்டும் ஆண்டவரே. வழி நடத்துதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. சரியான நிலத்தையும் சரியான சொத்துக்களையும் சரியான ஆண்டவரே அப்பா வீட்டையும் வாங்கத்தக்கதான அந்த கிருபைகள் அருமை பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். கட்டுகிற பிள்ளைகளுக்கு சரியான கட்டிட கலைஞர்களை கண்டுபிடிக்கத்தக்கதான அந்த ஞானம் பெருகட்டும் ஆண்டவரே. சரியான விலையில் ஆண்டவரே நிலத்தையோ அல்லது வீட்டையோ வாங்கத்தக்க விதத்துல கர்த்தர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். சரியான என்ஜினியர்ஸை சரியான பிரைஸ்ல பிக்ஸ் பண்ணத்தக்கதான அந்த கிருபைகள் பெருகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஏசாயாவின் புத்தகம் முப்பது இருபத்தி ஒன்னின் படி அருமை பிள்ளைகள் வலதுபுறமாக சாயும் போதும் இடதுபுறமாக சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை இவர்களுடைய காதுகளில் உண்டாகட்டும் ஆண்டவரே. லோத்து ஆண்டவரே அவன் பார்க்கறதுக்கு பசுமையாய் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆண்டவரே ஒரு இடத்தை ஆண்டவரே அவன் தெரிந்தெடுத்து கொண்டு அந்த சோ சோதோம் கொமோரா பட்டணங்களை நோக்கி அவன் கடந்து போனானே, அந்த மாதிரி கடந்து போகாதபடிக்கு ஆண்டவரை ஆபிரகாமை போல கர்த்தர் போகும்படிக்கு கடந்து போய் ஆண்டவரை வாங்க வேண்டிய இடத்தை வாங்கத்தக்க விதத்துல அருமை பிள்ளைகளுக்கு ஆபிரகாமுக்கு உண்டான அந்த ஞானம், அந்த வழி நடத்துதல், கர்த்தருடைய சத்தம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தவறான முடிவுகள், மறைக்கப்பட்ட மறைவாய் இருக்கக்கூடிய கண்ணிகள் மற்றும் வஞ்சக ஆவிகள், வஞ்சக மனிதர்கள் கிட்ட இருந்து இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் பாதுகாக்கப்படட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய சேமிப்பு, அருமை பிள்ளைகளுடைய பணம் பாதுகாக்கப்படட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். மற்றவர்கள் வாங்குகிறவர்கள் எல்லாரும் கவனிக்காத காரியங்களை கூட ஆண்டவரை கவனிக்கத்தக்க விதத்துல அந்த பகுத்தறிதலின் ஆவி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எழும்பட்டும் என்று சொல்லி நான் சொல்லுகிறேன். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய தயவுக்காகவும் உம்முடைய எல்லா ப்ரொவிஷன்ஸுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே நீர் அருமை பிள்ளைகளுக்கு யெகோவா ஈரேவாக இருக்கிறீர். ஆண்டவரே நீர் அருமை பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். அது எத்தனை லட்சமாய் இருக்கட்டும், எத்தனை கோடியாய் இருக்கட்டும், ஆண்டவரே உமக்கு ஒரு ரூபாயும் ஒரு கோடி ரூபாயும் ஆண்டவரே நூறு ரூபாயும் நூறு கோடி ரூபாயும் உமக்கு ஒண்ணுதான் ஆண்டவரே. எங்களுக்கு வேணாம் ஆண்டவரே அப்பா அது எல்லாம் பெரிய பணமாய் தெரியலாம், ஆனா உமக்கு அது சிறியது ஆண்டவரே. நீர் அருமை பிள்ளைகளுக்கு வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உபாகமம் எட்டு பதினெட்டின் படி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிற தேவன் அருமை பிள்ளைகளுக்கான ஐஸ்வர்யத்தை கொடுத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நிலத்தையோ வீட்டையோ வாங்குகிறதற்கு கட்டுகிறதற்கான அந்த பண தேவைகள், ஒருவேளை சபை கட்டுகிறதற்கு தேவையான அந்த பண தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு தேவையான அந்த பொருளாதாரம் ஆண்டவரே அவர்கள் கடந்து போய் கவர்மெண்ட் கிட்ட கேட்கக்கூடிய அப்ரூவல்ஸ் எல்லாம் வாய்ப்பதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம். கட்டுகிறதற்கு தேவையான பொருட்கள் ஆண்டவரே உதவியாளர்கள் இவையெல்லாம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அருமை பிள்ளைகளுக்கு உதவியாக கடந்து வரட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதற்கான அபிஷேகத்தை நான் கட்டவிழ்க்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ரபாடா ஷியாந்தரா கரபரபா கார் யாந்தரா கதரபா இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அப்ரூவல்லையோ அல்லது ஆண்டவரே அப்பா பண தேவைகளிலோ அல்லது ஆண்டவரே சரியான கட்டுமான தொழிலாளர்கள் அல்லது என்ஜினியர்ஸ் இப்படி பல காரியங்களின் மூலமாக ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கிற பிள்ளைகளை உங்க கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவிகள் அருமை பிள்ளைகளுக்கு கடந்து வருவதாக. ஆண்டவர் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு காரியத்தை காட்டுகிறார்.
வீடு கட்டப்பட்டு பாதியில் நிற்கக்கூடியவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே அந்த வீட்டை கட்டி முடிப்பதற்கான சகல கிருபையும் சகல தயவும் சகல தேவதூதர் பணிவிடையும் சகல பணங்களும் கடந்து வருவதாக என்று நான் கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வீடு பாதியில் நிற்கக்கூடியவர்களுக்கு அதை கட்டி முடிப்பதற்கான கிருபை பெருகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. அப்பா, தேவையான பணங்கள் ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு கட்டுவதற்கான அப்ரூவல், பொருட்கள், வேலையாட்கள், உதவி செய்கிறவர்கள், இன்னும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்துல ஆண்டவரிடத்திலிருந்து ஆண்டவரே மனுஷர்கிட்ட இருந்தும் கூட உதவிகள் வெளிப்படுவதாக என்று மீண்டும் ஒரு விசை நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பரிசுத்த ஆவியானவர் இந்த காரியங்களில் இடைபடுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அரசாங்கத்தில் அருமை பிள்ளைகள் விண்ணப்பிக்கிற எந்த விண்ணப்பமாய் இருந்தாலும் அந்த விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்படுவதாக, இவர்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகட்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த லஞ்ச லாவண்யங்களும் இல்லாமல், எந்த தாமதங்களும் இல்லாமல் அரசாங்க சைட்ல இவங்க போகிற போது கதவுகள் திறக்கப்படுவதாக, ராஜாக்களின் இருதயத்தை நீர்க்கால்களை போல் திறப்பி கர்த்தர் தாமே இவர்களுக்கான காரியங்களை வாய்க்கப்படுகிறதற்கான ஸ்தோத்திரம். சரியான நேரத்தில் இவர்களுக்கு வரவேண்டியதான எல்லா பணங்களும் கடந்து வருவதாக, கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வடக்கிலிருந்தும் தெற்கிலிருந்தும் இவர்கள் வீட்டை சுதந்தரிப்பதற்கான பணமே வா என்று சொல்லி நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தினாலே உபாகமம் ஆறு பத்து பதினொன்றாம் வசனங்கள் மற்றும் யோசுவா இருபத்தி நான்கு பதிமூன்றாம் வசனத்தின் வாக்குத்தத்தங்களை இந்த நேரத்தில் நாங்கள் சுதந்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அருமை பிள்ளைகள் கட்டாத வீடுகளில் குடியிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். வீட்டை வாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு கட்டாத வீடுகளில் அவர்கள் குடியிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நாட்டாத நடாத திராட்சை தோட்டங்களில் அருமை பிள்ளைகள் பழங்களை பறித்து சாப்பிடுகிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இவர்கள் வாழ்க்கை கனி கொடுக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த கிருபை அருமை பிள்ளைகளின் மேல் தங்குகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதற்கான அபிஷேகம் இப்பொழுது ஆண்டவரே அருமை பிள்ளைகளின் மேல் கடந்து வருகிறது. அந்த வாக்குத்தத்தத்தில் இருக்கக்கூடிய உண்மை சத்தியம் ஆண்டவரே அப்படியே இவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவ பாதுகாப்பும் ஆண்டவரே அப்பா ஸ்தாபிக்கப்படுதலும் உண்டானதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்க தாவீது கிட்ட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு ஒரு இடத்தை உண்டாக்கி அவர்கள் தங்கள் சொந்த இடத்துல குடியிருக்கவும் இனி கலங்காமல் இருக்கவும் அவர்களை நாட்டுவேன்னு நீங்க சொன்னீங்க ஆண்டவரே. ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஏழு பத்துல அந்த வார்த்தைகளின் படியே ஆண்டவரே அருமை பிள்ளைகளுக்கு ஒரு இடம் உண்டாகிறது.
ஆண்டவரே, சபையை நடத்துவதற்கு ஒரு இடம் உண்டாகிறது. அதே போல ஆண்டவரே, குடும்பமாய் வாழ்வதற்கு ஒரு இடமும் பல இடங்களும் உண்டாகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சொந்த இடத்தில் குடியிருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இனி கலங்காமல் இருக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீர் இவர்களை நாட்டுகிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஒரு தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து ஆண்டவரே இப்படிப்பட்ட ஆசீர்வாத வார்த்தைகள் புறப்பட்டு வருகிற போது அது அப்படியே காங்கிரகேஷன் மேல் தங்குகிறது, அருமை பிள்ளைகளின் வாழ்க்கையில் தங்குகிறது. அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஏற்ற காலத்தில் இவை நிறைவேறுகிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, அருமை பிள்ளைகளுக்கு இப்படி நீர் செய்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அருமை பிள்ளைகளை ஒரு பாதுகாப்பான வீட்டில் நீர் நிலைநிறுத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். எந்த புயலோ, எந்த மழையோ, எந்த சத்துருவோ, எந்த மனிதர்களோ ஆண்டவரே அருமை பிள்ளைகளை ஆண்டவரே தாக்க முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். எந்த கடனும் இல்லாதபடிக்கு வீட்டை வாங்க கர்த்தர் கிருபை பாராட்டுகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். எந்த குழப்பமும் ஆண்டவரே இவர்கள் கட்டுவதை அல்லது வாங்குவதை அசைக்க முடியாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. நீர் இந்த பிள்ளைகளுக்காக கட்டுகிறீர் ஆண்டவரே. சட்ட பிரச்சனைகள், எல்லா விதமான மோசடிகள், தாமதங்கள் மற்றும் சச்சரவுகளில் இருந்து அருமை பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்துகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே கட்டுமான தளத்தையும் ஆண்டவரே சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு நபரையும் தேவதூதர்கள் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம். அருமை பிள்ளைகளுடைய கேடகமாகவும் அருமை பிள்ளைகளுடைய வீட்டை கட்டுகிற என்ஜினியராகவும் நீங்க இருந்து வழி நடத்துகிறீர், அதற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் என்னோடு கூட இணைந்து கொண்டு இப்பொழுது விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்யுங்கள் பார்க்கலாம். இந்த விசுவாச அறிக்கை உங்களை ஆசீர்வாதத்திற்குள் நடத்தும். சங்கீதத்தின் புத்தகம் நூற்றி இருபத்தி ஒன்னு ஏழின் படி ஆண்டவரே இப்பொழுது நாங்கள் அறிக்கை செய்கிறோம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. நீர் எங்கள் வீட்டை கட்டுகிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பிரயாசத்தினால் அல்ல, நீரே எங்கள் வீட்டை கட்டுகிறீர் ஆண்டவரே. நீர் எங்கள் வீட்டை கட்டுகிறீர், எங்கள் பிரயாசத்தினால் அல்ல, நீரே எங்கள் வீட்டை கட்டுகிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி நாலு மூணு நான்கை இப்பொழுது நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம் ஆண்டவரே. வீடு ஞானத்தினாலே கட்டப்படுகிறது என்று சொல்லுகிறோம். வீடு ஞானத்தினாலே கட்டப்படுகிறது என்று சொல்லுகிறோம். விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படுகிறது என்று சொல்லுகிறோம். விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படுகிறது என்று சொல்லுகிறோம். அறிவினாலே அறைகளில் அருமையும் இரு இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கிறது என்று நாங்கள் சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அருமை பிள்ளைகள் சமாதானத்தில் வாழ்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நீங்க சொல்லுங்க, திருப்பி சத்தமா சொல்லுங்க, சத்தத்தை உயர்த்தி உற்சாகமாய் சொல்லுங்க.
நான் சமாதானத்தோடே கூட நான் வாழ்கிறேன், நான் அசைக்கப்படுவது இல்லை. நான் சமாதானத்தோடே கூட வாழ்கிறேன், நான் அசைக்கப்படுவது இல்லை. தேவ கிருபையால் நல்ல விசேஷங்களால் நிறைந்த வீடுகளை நான் சொந்தமாக்குகிறேன் என்று சொல்லுங்கள். தேவ கிருபையால் நல்ல விசேஷங்களால் நிறைந்த வீடுகளை நான் சொந்தமாக்குகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த நற்கிரியை தொடங்கின கர்த்தர் அதை முற்றிலும் நிறைவேற்றுவார். பிலிப்பியரின் புத்தகம் ஒன்று ஆறின் படி உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர், அதாவது உங்களுக்குள் இந்த சொந்த வீடு வேண்டும் என்கிற அந்த ஆசையை, அந்த விருப்பத்தை, அந்த தரிசனத்தை உண்டாக்கின தேவன், உங்களுக்குள் நற்கிரியை தொடங்கின தேவன் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் உங்களை நடத்துகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். Thank you Lord. நன்றி ஆண்டவரே. திரும்ப திரும்ப என்னோடு கூட இணைந்து கொண்டு சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் என் வீட்டை கட்டுகிறார், கர்த்தர் என் வீட்டை கட்டுகிறார், கர்த்தர் என் வீட்டை கட்டுகிறார். அவர் என்னை சொந்த இடத்தில் நாட்டுகிறார், அவர் என்னை சொந்த இடத்தில் நாட்டுகிறார், அவர் என்னை சொந்த இடத்தில் நாட்டுகிறார். நான் வாக்குத்தத்தத்தில் நிலை நிற்கிறேன், நான் அசைக்கப்படுவது இல்லை. நான் வாக்குத்தத்தத்தில் நிலை நிற்கிறேன், நான் அசைக்கப்படுவது இல்லை. Thank you Lord. நன்றி ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி ஆண்டவரே. வீடு, நிலம் இவற்றை உருவாக்குவதற்கான, வாங்குவதற்கான, கட்டுவதற்கான பணம் மற்றும் சகலவிதமான வளங்களும் அருமை பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா கடந்து வந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சமாதானத்தோடே கூட வீட்டை கட்டி முடிக்க, வீட்டை வாங்கி முடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுகிறீர். அதற்காக நாங்கள் முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு செங்கல், ஒவ்வொரு சுவர், ஒவ்வொரு அஸ்திவாரம், ஒவ்வொரு அறைகள் எல்லாம் உம்முடைய கரங்களில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அவை எல்லாம் உமக்கு சொந்தம். நீரே கட்டுகிறீர், நீரே அந்த அந்த வீட்டின் தலைவராய், அந்த வீட்டுக்கு ஓனராய் இருக்கிறீர் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த ஜெபத்தை இயேசுவின் இரத்தத்தால் நாங்கள் முத்திரையிடுகிறோம். விசுவாசத்தினால் இயேசுவின் வல்லமை மிக்க நாமத்தில் இதை நாங்கள் அருமை பிள்ளைகள் சாதிக்கிறார்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம், அல்லேலூயான்னு சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமாய். கர்த்தர் எனக்கு சொந்த வீட்டை கொடுக்கிறார், அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு சொந்த வீட்டை கொடுக்கிறார், அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு சொந்த வீட்டை கொடுக்கிறார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம். உங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காகவும் எங்கள் ஊழியத்திற்காகவும் எங்கள் திருச்சபை வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த ஊழியம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஊழியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஜெபத்தையும் கர்த்தருடைய வார்த்தையையும் வல்லமையையும் அபிஷேகத்தையும் விடுதலையையும் கொடுக்கிற ஊழியம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஊழியத்துல ஒரு பங்காளராக இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொண்டு மாதம் தோறும் ஒரு காணிக்கையை விதைக்கிறேன்னு சொல்லி நீங்க தீர்மானம் பண்ணுங்க. அது சின்னதோ பெருசோ உங்க தீர்மானம் தான் உங்களை ஆசீர்வதிக்கிறது. ஆனால் கட்டாயமாயும் அல்ல, விசனமாயும் அல்ல, உங்கள் இருதயத்தில் தீர்மானித்தபடியே அதை செய்யுங்கள். அநேகர் அப்படி தீர்மானித்து தங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் விதைத்து ஆசீர்வதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊழிய பங்காளர்களுக்காக நாங்கள் தினமும் பலமுறை ஜெபிக்கிறோம். நானே அதை செய்கிறேன். மாதம் தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகள்ல தீர்க்க தரிசன ஆசீர்வாத கூட்டம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை நாங்க ஜூம்ல நடத்துறோம். அந்த கூட்டத்துல ஏராளமானோர் கலந்து கொள்ளுகிறார்கள். அடுத்த மீட்டிங் எப்ப வரும்ட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்க கூட உங்க பெயர்களை நீங்க கொடுத்திருக்கக்கூடிய நம்பர்ஸ்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. ஸ்கூல் ஆஃப் ப்ரேயர்னு சொல்லி ஒரு கோர்ஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கோர்ஸ்ல கூட நீங்க ஜாயின் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை கொடுத்திருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. தயவு செய்து நீங்க கால் பண்ண வேண்டாம். கால் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. மீண்டும் ஒரு ஜெப வீடியோவில் நாம் சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.